கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிய போகிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது அப்படின்றது தான் தலைப்பு. ஏழரை சனி முடிந்து கிட்டத்தட்ட ஐந்து வருஷங்கள் ஆயிருந்தும் சனி பகவான் தாக்கத்திலிருந்து விருச்சிக ராசி அன்பர்கள் முற்றிலும் விடுபடவில்லை என்றது உறுதியான உண்மை. காரணம் என்றால் பல வீடியோக்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம், கடுமையான எதிரிகளாகிய செவ்வாய் சனிக்கு இருக்கின்ற ஒரு நீண்ட போராட்டமான வாழ்வு. என சனி செவ்வாய் பார்வை என்பது, சனி செவ்வாய் சம்பந்தம் என்பது, சனி பகவான் வந்து விருச்சிகத்தில் வருது என்பது, அல்லது சனி பகவான் பார்வை வந்து செவ்வாய் மேலே விழுகிறது என்பது கடுமையான எதிரிகளாக இருக்கிறதுனாட்ட இருக்கிறதுனால வாழ்க்கையிலேயே பல விஷயங்களை வந்து தலைகீழாக மாறிவிடும். இந்த இரண்டு பகை கிரகங்கள், கடுமையான எதிர் கிரகங்களை ஒரு இடத்துல இணையும் போது பூகம்பமே வெடிக்கிறது. இந்த இரண்டு கிரகங்களை ஒரு இடத்துல கன்ஜங்ஷன் ஆகும்போது வேர்ல்டுலேயே வந்து வார்ஸ் வருகிறது. இந்த இரண்டு கிரகங்களை ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கும்போது இயற்கையின் சீற்றங்கள் வந்து மோசமான அளவில் வந்து ஏராளமான ஜன நஷ்டத்தை, உயிரிழப்பை தருகிறது. பூமி என்றால் செவ்வாய், மரணம் என்றால் சனி. பூமி மேல வாழ்கின்ற சமஸ்த ஜீவராசிகளுக்கை வாலங்களை விடுகின்ற ஒரு அவல நிலை ஏற்படுத்துகின்ற இந்த இரண்டு கிரகங்கள் கடுமையான எதிரிகளாக இருக்கிறதுனால, இயற்கையோட சம்பந்தப்படுவதனால இந்த இரண்டு கிரகங்களை செவ்வாய் என்பது நெருப்பின் அடையாளமாக, சனி என்பது வாயுவின் அடையாளமாக, அல்லது செவ்வாய் என்பது பூமியாக, சனி என்பது வந்து பூமி மேல நிகழ்கின்ற விபத்துகள், ஆபத்துகள் அல்லது இயற்கையின் கடுமையான சீற்றங்களாக சமீப காலமாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து வகையான இயற்கையின் சீற்றங்களுக்கு காரணம் செவ்வாய் சனி சம்பந்தம் என்றால் மிகையாகாது. ஆக அர்த்தாஷ்டம சனி, அதனால தான் சனி வீடுகளுக்கு வந்து நெருங்கிய ஒரு தொடர்புடையதாக விருச்சிக ராசி இருக்கிறது.
அதாவது விருச்சிக ராசிக்கு மூணாம் வீடாக மகரம் வருகிறது, நாலாம் வீடாக கும்பம் வருகிறது. இப்போ கும்பத்தில் சனி பகவான் இருக்கிறார். பக்கத்து வீடுகளாக இருக்கிறதுனால அதிகமான தாக்கம் எப்பவுமே செவ்வாய் கொண்டு அப்படின்றது ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் என்றால் இரத்த உறவுகள், உடன்பிறப்புகள், அண்ணன் தம்பிகள், மாமன மை அதாவது மாம ம மைத்துனர்கள், தாய் மாமன் வகையில் ஏற்படக்கூடியது. ஆக இந்த செவ்வாயினுடைய அந்த பிளட் ரிலேஷன்ஸில் வந்து ஏகப்பட்ட இழப்புகளை கொடுக்கின்றது சனி பகவான். நீங்கள் விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசியில் பிறந்தவர்களை கேட்டால் நிச்சயமாக பிறக்கும்போது உடன்பிறப்புகளுக்கு ஆபத்து, அல்லது சனி செவ்வாய் சம்பந்தம் ஏற்படும் போது உடன்பிறப்புகள், அல்லது நீங்கள் பிறக்கும் போதே கர்ப்பத்திலேயே ஒரு குழந்தை இறக்கக்கூடிய நிலை என்பதை பெற்றோர்களை கேட்டால் நிச்சயமாக தெரியும். அத்தகையான ஒரு கடுமையான எதிரிகளாக வாழ்க்கை தொடங்கக்கூடிய இரு கிரகங்களாக இந்த செவ்வாய் சனி என்பது வலம் வருகின்றது என்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதனால தான் நமக்கு ஐந்து வருஷங்களாயினும் இந்த ஏழரைலேருந்து விருச்சிக ராசி என்பதில் விடுபட்ட ஒரு அமைதி என்பது நமக்கு கிடைக்கவில்லை. மறுபடியும் இப்போ அர்த்தாஷ்டம சனியாக கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக பயங்கரமான சோதனைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஏற்கனவே கடுமையான பகையான எதிர்கிரகம் அஸ்த அர்த்தாஷ்டம சனி என்னும் போது அஷ்டம சனியில நாலாம் பாவம், அதாவது ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்கிறார். நாலாம் இடம் என்ன என்ன சுகஸ்தானம், சுகம் பாழாகி விடுகிறது. நாலாம் இடம் என்ன என்ன தாய் ஸ்தானம், உடல் அதாவது தாய் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. சிலருக்கு தாயை இழப்பென்பதே எதிர்பாராத விதத்தில் ஒரு நடக்கிறது என்பது தான் ஒரு கடுமையான விஷயமாக நாம் பார்க்கின்றோம். இல்லை திடீர்னு சொந்த பந்தங்கள்லேருந்து, திடீர்னு நம்மளுடைய நண்பர்கள்லேருந்து வருத்தமான செய்திகளை நம்மளை அடுக்கடுக்காக வந்து சூழ்கிறது. காரணம் இந்த செவ்வாய் சனியோட தாக்கம் தான். ஆக அதனால தான் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் சின்ன வயசுலேருந்து அவங்க போராடி போராடி ஜெயிக்க வேண்டியது என்பது உறுதியாகிறது. இதுவும் கடந்து போகும் என்ற நிலையிலும் ஏராளமான போராட்டங்களை சந்தித்து எதிர்நீச்சலோட வாழ்க்கையில பல இழப்புகளை நேரிட்டு சந்தித்து உடன்பிறப்புகளை இழந்து தாயை இழந்து தனி மரமாக நின்று சோதனைகளை அனுபவித்து கொண்டு அவன் என்றென்றும் ஒரு சோதனைக்கு ஆளாக்கப்பட்டு ஒரு தத்துவ ஞானியாக மாறிவிடுகிறான் என்றால் மாற்று கருத்து இல்லை.
ஆக அர்த்தாஷ்டம சனியில ரெண்டு வருஷங்களாக விருச்சிக ராசி அன்பர்கள் தவித்த வண்ணம், பட்ட வலிகள், பட்ட அவமானங்கள், சந்தித்த போராட்டங்கள் வாக்கியத்தில் விவரிக்கவே முடியாது. சொல்லில் அடங்காத ஏராளமான துன்பங்களை அவர் சந்தித்தார்கள். ஏராளமான பண விஷயங்கள், சொந்த பந்தங்களில் ஏராளமான அவமான சொல்லுகள், செய்யாத குற்றங்களுக்கு வந்து தேவையில்லாத தண்டனைகள், அவச்சொல்லுகளை சுமந்து கொண்டு சமுதாயத்தில் வரும் வரும் அவல நிலைகள் என்பதை அடுக்கிக்கொண்டே போகலாம். ஆனால் என்றென்றும் தளராத ஒரு தன்னம்பிக்கையோட, ஒரு மனப்பான்மையோட, எது வந்தாலும் பார்த்திக்கலாம் என்ற நிலையோட அவங்க துணிந்து முன்னுக்கு செல்கிறார்கள். நான் கேட்டையிலோ பிறந்தே சுவாமி, கோட்டை பிடிக்கும்னு சொன்னாங்க சின்ன வயசுல. ஆனால் இருக்கின்ற கோட்டை விட்டு விட்டு வெளியேறி அனாதையாக தவிக்கின்றேன் என்றது ஒரு வர்க்கம். நான் அனுஷத்தில் பிறந்தேன், மகா நட்சத்திரமாக சொன்னார்கள். சனி பகவான் பிடியில் அனீஷ அனுஷம் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து பல தொந்தரவுகளை கொடுத்தி வாகன விபத்துகளை உண்டாக்கி இழப்புகளை தந்து கவலையான ஒரு வாழ்க்கையாக என்னை மாற்றிவிட்டதன் கவலைப்படக்கூடியவர்கள் ஒரு வர்க்கம். விசாகத்தில் பிறந்தேன், குரு பகவானோட நட்சத்திரம் மகத்தானதென்று சொல்லும்போது பெருமைப்பட்டேன். ஏராளமான செல்வங்களை சம்பாதித்து மற்றவர்களுக்கு உதவியை செய்து இன்று ஒன்றுமில்லாத செல்லா காசாக மாறிவிட்டேன் என விசாக நட்சத்திரக்காரர் புலம்பும் போது இந்த கவலைகள் எங்கிருந்து வருகிறது, இந்த துன்பங்கள் எங்கிருந்து நம்மளை தாக்குகிறது? இந்த செவ்வாய் சனி அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் ஒரு பக்கம் அன்பான அம்மாவை இழந்து விட்டேன் என்று வருத்தப்படக்கூடிய வேதனைப்படக்கூடியவர்கள், சொந்த பந்தங்கள் அன்புள்ள பாசங்கள் நம்மளை விட்டு மறந்து விட்டதென்ற கவலைப்படக்கூடியவர்கள் ஒரு வர்க்கம். அல்லது அத்தனையும் செஞ்சிருந்தும் அண்ணா தம்பிகளுக்காக போராடி வாழ்க்கையில நீ எங்களுக்கு என்ன செஞ்சாய், உன்னை யாரை செய்ய சொன்னாங்க அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்கும்போது கேள்வி கேட்ட இடத்துலையே அவர் திடீர்னு கீழே விழுந்து செய்தது தவறா குற்றமா, நல்லதே இந்த உலகத்தில் செய்யக்கூடாதான்ற நிலை என்பது ஏராளமான அனுபவங்களை உங்களுக்கு தந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அர்த்தாஷ்டம சனியில் இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தும் வாழ்க்கையில் நமக்கு ஒரு முன்னேற்றமே இல்லை என்ற கவலை ஏராளமான பேருக்கு இருக்கிறது. ஏன்னா வாகனங்களை விபத்துகள், பழைய வீடுகளை புதுப்பித்து வீட்டில் இருக்க முடியாத நிலை, புதுசாக வீடு வாங்கியிருந்தோம் அந்த வீட்டில் கொஞ்சம் நாள்லேயே வீடு வந்து கொடுத்து வெளியே போக வேண்டிய அவல நிலை.
வண்டி வாகனங்கள் மூலமாக ஆபத்து விபத்துகள், ஆஸ்பத்திரி செலவுகளை, சம்பந்தம் இல்லாத விரயங்கள் ஏராளமாக அர்த்தாஷ்டம சனி நம்மளை பாடைப்படுத்தி எடுத்தியதென்று புலம்புவர்கள் பல பேர். இத்தகையான கொடுமைகள் அந்த அர்த்தாஷ்டம சனியின் முடிய போகிறது. அதாவது எதிர்வருகின்ற இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி முடிய போகுது. ஏற்கனவே ஏழரையின் தாக்கத்திலேயே பாதி நொந்தி விட்டார்கள். மீண்டும் அர்த்தாஷ்டம சனியில இருக்கின்றதும் இழந்துவிட்டு ஒரு தவிப்பான நிலைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். இந்த நிலையிலிருந்து மீண்டும் அடுத்தி ஆறு மாதங்களில் என்ன நடக்கப் போகின்றது என்ற ஒரு ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் என்னதான் கொடுமைக்காரனாக இருந்தாலும் நமக்கு நன்மை செய்தாக வேண்டும் அல்லவா? அதுக்காக தசாபுக்திகளை யோகமான புக்திகள் நடக்கும்போது பத்து சதவீதம் பேரை அது விட்டு வைத்திருக்கிறது. தொண்ணூறு பேர் இந்த காயங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். எங்கிருந்தாலும், உள்ளூரில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் விடாபிடியா கரையா நம்மளை பிடித்து கொண்டு ஏராளமான துன்ப துயரங்களை ஆட்டி வதைத்த வண்ணம் உண்டு. பட்ட கஷ்டங்களுக்கு பலனில்லை, உழைத்த உழைப்புக்கு வந்து உயிர்வில்லை. ஏராளமான துன்பங்களை நம்மளை வாட்டி வதைத்தது. அடுத்தி இந்த சனி அர்த்தாஷ்டம சனி முடிய போகிறது. இனியாவது நமக்கு விடுகாலம் விடுவு காலம் ஆரம்பமாகுமா? நம்மளுடைய கனவுகள் நனவாகுமா? அல்லது எத்தனையும் பட்டி நொந்தி நூலாய் கடைசியில் நம்ம வெற்றி பாதை நோக்கி செல்வோமா? இந்த துன்பங்களுக்கு பிறகு நம்ம மகத்தான ஒரு வெற்றி அடைவோம் என்ற எதிர்பார்ப்போட விருச்சிக ராசி அன்பர்கள் காத்திருக்கிறார்கள் என்றதில் மாற்று கருத்தில்லை. அடுத்து ஆறு மாதங்களில் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனி பகவான் வந்து நமக்கு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனிலிருந்து அவர் தப்பித்து விடுகிறார். ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் செல்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய அற்புதமான குரு பகவான் வீட்டில் அவர் காலடி எடுத்து வைக்கிறார். ஆக இந்த ஆறு மாதத்துல நமக்கு எத்தகைய நன்மைகள், அதாவது இவ்வளவு துன்பங்களை கொடுத்ததுக்கு பிறகு இனி வளமான வாழ்வை கொடுத்து த செல்ல வேண்டும் அல்லவா என்ற ஒரு அடிப்படையில் சனி பகவான் நீதிமானாக இருக்கிறதுனால அந்த உறுதியாக அது நமக்கு கடைபிடிப்பார் என்றதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எந்த வகையில் நம்ம பார்க்கும்போது சனி பகவான் கும்பத்தில் இருக்கும்போது தன்னுடைய மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீடாகிய சத்ருரோகணஸ்தானத்தை பார்த்தார். ஏழாம் வீடாக ஏழாம் பார்வையாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்த்தார். அது போலவே பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்த்தார். சனி பகவான் பார்வைக்கு மகத்தான் நன்மைகளுக்கு கிடையாது. சனி பகவான் பார்த்தாலும் கோடி துன்பங்கள் ஏற்படும் என்பது உறுதியான உண்மை. ஏன்னா குரு பகவான் போலே முழு சுபர் அல்ல, இயற்கையான பாவி. ஆக நீதி தேவனாக இருந்தாலும் தயாதாட்சண்யமின்றி தன்னுடைய கடமை செய்யறதுனால, கர்ம கிரகமாக இருக்கிறதுனால, அந்த கர்ம கிரகத்துக்கு உண்டாகின கர்ம பலனுக்கு உண்டாகின அந்த பலாபலன்களை காலாகாலத்தில் தர வேண்டியது என்பது நிர்பந்தத்தின் பேரில் அவர் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சில கொடுமையான துன்பங்கள் நேரிட்டதுன்றதுல மாற்றுக்கிறது இல்லை. அதே நேரத்தில் நமக்கு ஆறாம் பாவத்தை பார்த்ததுனால நமக்கு ஏற்கனவே இருந்த கோர்ட்டு வாஜ்யங்களை தலை தூக்கியது. அதாவது எதிரிகள் போராட்டம் அதிகமாக இருந்திருக்கிறது. நிம்மதியாக உறங்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. எதிரி வம்பு வழக்கென்றது உங்களை தொடர்ந்து பின்தொடரியது. தொழில்ஸ்தானத்தை பார்க்கறதுனால் தொழிலில் பயங்கரமான கஷ்டங்கள் ஏற்பட்டு செய்யும் தொழில் முடங்கிவிட்டது. பல பேர் தொழிலை விட்டு விட்டார்கள். பல பேர் கூட்டு தொழிலாக செய்து கூட்டு தொழில் செய்த துரோகத்தினால சதிகளினால் அந்த தொழிலை விட்டு வைத்து அமைதியாகிவிட்டார்கள். சிலர் ஜென்மராசியை பார்க்கறதுனால்தான் உடல்ல வந்து விபத்து ஆபத்துகளை ஏற்படுத்தி ஊனமாக்கியதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. சனி பகவான் கடுமையான பாவக்கிரகம், தன்னுடைய பங்கினை உறுதியாக அந்தந்த காலகட்டத்தில் செயல்படுத்துவார். ஆல மகத்தான ராஜயோக அமைப்புகள் யோக தசைகள் இருக்கும்போது தவிர மற்ற காலங்களில் தன்னுடைய வேலைகள் வந்து உறுதியாக முடிப்பார் என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆக இனி எதிர்வரும் ஆறு மாதங்கள், அதாவது செப்டம்பர் முதல் மார்ச் வரை இருக்கின்ற காலகட்டத்தில் எத்தகைய நன்மைகள் விருச்சிகராசி அன்பர்களுக்கு தரப்போகிறார் என்றால், தன்னுடைய காரகத்துவ சிறப்புகளை கொண்ட மூணு நாலாம் பாவம் முயற்சிகளை முடங்கிவிட்டது அல்லவா? எண்ணற்ற முயற்சிகளை செய்து நீங்கள் முட முடங்கி இருக்கிறதோ அத்தனை முயற்சிகளும் வெற்றி வாகை சூடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை மாற்றி விடுவார். எதிர்பாராத தனசகாயங்களை தேடி வரும். அது போலவே நீங்கள் பல இடங்களை பல சமயங்களை போய் போய் அந்த காரியத்துக்காக நீங்கள் ரொம்ப நொந்தி போன சூழ்நிலையில் அவரை தேடி அவர்களை தேடி வந்து சனி பகவானாக இருக்கிறதுனால உங்களுக்கு உதவிகள் சககாரங்கள் மக்களை மூலமாக அல்லது பதவிகளில் இருக்கிறவர்கள் மூலமாக உங்களை தேடி வந்து அந்த வேலைகள் வந்து கரெக்டான நேரத்தில் நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும் என்றது உறுதியாக நம்ம சொல்லலாம். அது போலவே வீடு கட்டுறதுல நின்று போன விலைகள் தொடர்ந்து ந நடைபெறும். சிலர் மிகப்பெரிய தொழிற்சாலைகளை பாதியில் விட்டுவிட்டு விட்டிருப்பார்கள். அவர்களும் தொடர்ந்து அந்த யோக நிலைகள் தொடர்ந்து செய்கிறதுக்கு உண்டாகின சூழ்நிலை என்பது ஏற்படும். பிள்ளைகளில் எதிர்பாராத தனயோகங்கள் ஏற்பட்டு அல்லது வெளிநாட்டுக்கு சென்று இப்போ வரை விரைமை ப விரையுமே பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு அவங்கள மூலமாக வருமானம் என்பது ஏற்படும். நீண்ட வருஷங்களாக இருந்த கோர்ட்டு வழக்குகள், பூமி சம்பந்தமான வழக்குகளை வெற்றி என்பது உறுதியாகும். அந்த வழக்குகளில் வெற்றியின் மூலமாக அல்லது அந்த பூமி விற்பனை செய்ததன் மூலமாக அல்லது எதிரிகள் கையில் மாட்டியிருந்த அந்த பூமி உங்களுக்கு காலாகாலத்தில் ஒரு நல்ல விலை கொடுத்து மற்றவர்களை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்ட அந்த பணத்தின் மூலம் உங்களோட தொழில் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் ஏற்படும் என்றதில் எந்த விதமான ஐயம் இல்லை.
அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கின்ற கலகங்கள் முற்றிலும் மாறிவிடும். பார்ட்னர்ஷிப்பில் செய்கின்ற தொழில்களில் எதிர்பாராத ஒரு உயர்வு நிலை என்பது எட்டும். அதுபோலவே மறைமுகமாக நீங்கள் பல சந் தொந்தரவுகளை சந்திச்சிருக்கிறீர்கள். அனைத்து வகையான துன்பங்கள்லேருந்து விடுபடக்கூடிய காலமாக வளர்ப்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் சந்திரன் மகத்தான பாக்கிய பாக்கியங்களை அள்ளித்தந்து உங்களுக்கு வெளிச்சமான ஒரு பிரகாசமான ஒளிமயமான வாழ்க்கை உருவாக்குவார் என்றது உறுதியான உண்மை தருகிறது. அதுபோல அரசர்கள் மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக எதிர்பாராத ஆதாயத்தை உருவாக்கும். ஆரம்பத்தில் செய்கின்ற தொழிலில் முட்டுக்கட்டைகளை முற்றிலும் விலகி முன்னேற்றம் என்பதே கண்ணுக்கு தென்படும் என்பதை உறுதியான உண்மையாகிறது. தொழில் செய்தாலும் நஷ்டங்கள் நஷ்டங்களை அர்த்தாஷ்டமங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இனி அந்த விதமான தொந்தரவுகள் முற்றிலும் மாறி இனி லாபங்கள் கை மேல கை பல வழிகளில் பணம் தேடி வரும். பதவி பட்டங்கள் உங்களை தேடி வரும் என்பது மாற்று கருத்து என்பது கிடையாது. ஐன சைன சுகங்கள் என்பதை இல்லாமல் அங்கெங்கேயும் அலைந்தும் திரிந்தும் எந்த விதமான வெற்றி இல்லாமல் நிம்மதியாக உறங்க முடியாமல் தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு இனி எங்கு சென்றாலும் எதிர்பாராத தனலாபம் என்பதை அயல்நாடுக்கு சென்றாலும் உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் எதிர்பாராத தனவரவுகளை தேடுவன் தொழில மகத்தான நன்மைகள் பெற்று சேவகர்கள் மூலமாக அல்லது உத்தியோகங்கள் சக பணியாளர்கள் மூலமாக மகத்தான ஒரு யோகத்தை நீங்கள் அடைவீர்கள் என்பது உறுதியாகிறது. ஆக பூமிக்காரக்கனாகிய செவ்வாய் இடத்துல நீங்கள் இருக்கிறதுனால, அந்த ராசியில நீங்கள் பிறந்ததுனால புறந்தருளும் ராஜயோகம் என்பது செவ்வாய் பலமாயிருந்த பட்சத்தில் செவ்வாய் மேஷத்தையோ அல்லது சிம்மத்தையோ அல்லது விருச்சிகத்தையோ பார்க்கும்போது எதிர்பாராத பல சொத்துக்களை நீங்கள் வாங்கி மகத்தான வெற்றி வாகை சூடக்கூடிய நிலை என்பது இனி ஏற்படும் எதிர்காலங்களில். ஆக ஏற்கனவே அனுபவித்த கஷ்டங்களை நினைத்து கொண்டு வேதனைப்பட வேண்டாம் என பழகிவிட்டீர்கள் அல்லவா? என ஏராளமான துன்பங்களை நீங்கள் சந்தித்து விட்டீர்கள். ஏழரை சனியில் முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி கண்ணுக்கு தென்பட்டது. காருமேகம் போல கஷ்டங்களை சூழ்ந்து விட்டது. அனைத்து உங்களுக்கு மறைந்து விட்டு மகத்தான ராஜயோக அமைப்பில் நீங்கள் நிச்சயமாக செல்வீர்கள். காரணம் என்றால் தொழில்ஸ்தானாதிபதி சூரியனாகிறான் அல்லவா? சூரிய பகவான் உங்களுக்கு மகத்தான யோகத்தை செய்வான். அரசாங்க உத்தியோகத்தில் உயர்ந்த புகழ் தருவான். பெரிய பெரிய பதவி பட்டங்களை தேடி வர வைப்பான். ஆரம்ப காலத்தில் பல கஷ்டங்களோடைய ஆழ்த்தினாலும் உங்களுக்கு உயிர்வினை என்பதே ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய மகத்தான நிலை என்பது ஏற்படும். உங்களுடைய அறிவாற்றல் மூலமாக ராஜயோகங்களை ஏற்படுத்தி எதிர்வரும் ஆறு மாசத்துல உங்களுக்கு மகத்தான யோகங்களை தந்து தனலாபங்களை கொடுத்தி உங்களை நிச்சயமாக அரவணைப்பார் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்து. சுகி பவ.